ஒரு நிலாவே நிலா கீழே உட்காந்து நிலா சோறு சாப்பிடுதே. நீ எதுவும் டென்ஷன் ஆகாத, கோச்சுக்காத வெண்ணிலா. ரெண்டு நிலாவை பார்த்ததும் மனசுல சும்மா ஒரு கவிதை தோணுச்சு. அதான் கழுத வயசாச்சு உனக்கு, இப்ப கவிதை தேவையா? அன்பு, நீ எதுக்கு இன்னும் சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்க? தட்டு இல்ல பாட்டி. தட்டு இல்ல என்ன, அதான் உன் பொண்டாட்டி கையில வச்சிருக்காள். என்னம்மா அது கண்மணி, அவன் சாப்பிடுறானா இல்லையான்னு கூட நீ கவனிக்க மாட்டியா? நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்க. உன் தட்டுல இருந்து அவனுக்கு ரெண்டு வாய் ஊட்டி விடுமா? இல்ல நான் முடிச்சிட்டேன், தட்டை கழுவி கொடுத்துடுறேன். இல்லம்மா அப்படியே நீ சாப்பிடுறதுல இருந்தே ரெண்டு வாய் கூட உனக்கு. பாட்டி நான் சொன்னதெல்லாம் ரெடியா இருக்கா? கரெக்டா இருக்குப்பா. ஐயோ என்னது இது, நம்ம வீட்டுல மட்டும் கரண்ட் போயிடுச்சு. கண்மணி நீ போய் மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வாமா. ஒருவேளை இன்வெர்டர் சுவிட்சை யாராச்சும் தெரியாம ஆஃப் பண்ணிருப்பாங்களோ? அன்பு நீ போய் என்னன்னு பாத்துட்டு வா போ. ரெண்டு பேரையும் கீழே அமிச்சிட்டோம், நீங்க எல்லாம் ரெடியா இருங்க. எங்க வச்சிருக்காங்க மெழுகுவர்த்திய? காணலையே. என்னது இது, கொலுசு சத்தம், மல்லிகைப்பூ வாசனை எல்லாம் வருது. யார் இது? என்ன வேணும் உங்களுக்கு? எதுக்கு இப்படி என்ன பயமுத்துறீங்க? வீட்டுல யாரோ இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கண்மணி, அதான் நான் இருக்கேன்ல. ஓஹோ, இது மாமாவோட பிளானா? கண்மணி பயப்படாத. என்ன இதெல்லாம் உங்க பிளானா? என்ன கண்மணி இப்படி பேசுற, எனக்கே பயமா இருக்கு. கரண்டே வந்துருச்சு, இன்னும் மெழுகுவர்த்தி எடுக்க போன கண்மணியை காணல. நீங்க என்னடா இப்படி வந்து நிக்கிறீங்க? ரெண்டு பேரும் இப்படி எங்கதான் போனீங்க இவ்வளவு நேரமா? சித்தப்பா நாங்க ஸ்டோர் ரூம்ல மாட்டிக்கிட்டோம். மொத்தத்துல நாம எல்லாரையும் மாடியில உட்கார வச்சு இவங்க ரெண்டு பேரும் தனியா ஜாலியா இருந்திருக்காங்க.